om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த நல்ல நாள்ல நீ நீண்ட நாளா காத்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை உனக்கு செஞ்சு தரப்போறென்ற சந்தோஷ செய்தியோடும் உனக்கு மகள் மகிழ்வை தரக்கூடிய நல்ல செய்தியோடும் தான் உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன் என் செல்வமே. ஒரு சிலர் இருக்காங்க, நீ பேசினாலும் கவலைப்பட மாட்டாங்க, பேசாட்டியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க நீ இல்லாத நேரத்துல உனக்கு பதிலா இன்னொருத்தரை வச்சு காரியம் சாதிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் யாரும் உன் அருகில் இல்லாத அளவுக்கு உன்னுடைய எப்போதும் உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்கும் மனிதர்களை உன் அருகிலேயே இருக்கும்படி நான் செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீயும் எந்த இடத்துல எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணுன்றத கொஞ்சம் கத்துக்கோ என் செல்வமே. பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறதும் தவறு. அதை விட்டுட்டு அவங்களே எல்லாம் புரிஞ்சுக்குவாங்கன்னு நீ அமைதியா இருந்தீன்னா அவர்கள் தேவையில்லாமல் உன்னைத்தான் தவறா புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நீ பேசியே ஆக வேண்டும்ங்கிற சூழ்நிலை இருக்கிறது தானே. தயக்கத்தையும் பயத்தையும் தூக்கி போட்டுட்டு நீ போய் அமைதியா பேசி எந்த விஷயத்துல என்ன நினைக்கிறன்றத உன்னுடைய முடிவுகளை சொல்லிவிடு. எதையுமே மனசுல வச்சு குழப்பிக்கிட்டே இருக்காத. இப்போது உன் வாழ்க்கையில ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நீ எதிர்பார்ப்பதும் அது சரியா நடக்காம தடையும் தடங்கல்களுமாக வருவதும் எல்லாமே எனக்கு தெரியும். அதை இன்னைக்கே நல்லபடியா நடத்தி முடிக்கிறதுக்காக தான் காலையிலேயே நான் உன் வீடு தேடி வந்துட்டேன் என் செல்வமே. யாரோ உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு நினைச்சு நீ தலை குனிகிறாய். ஆனா நான் சொல்றதை கேளு. யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லைன்னு நீ தைரியமா தலை நிமிர்ந்து கர்வத்தோட இந்த உலகில் உலா வரப்பார். ஏன்னா அடுத்தவன் உன்னை ஏமாத்தி நீ ஏமாந்துதான் போயிருக்கே தவிர யார் மனசும் கஷ்டப்படும்படியோ வருத்தப்படும்படியோ வேதனைப்படும்படியோ இதுவரைக்கும் நீ யாரையும் ஏமாத்தினதும் கிடையாது, யாருக்கும் துரோகமோ கெடுதலோ செய்ததும் கிடையாது. யாரா இருந்தாலும் உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ, எந்த தூரத்துல வைக்கிறாங்களோ அதே தூரத்திலேயே வாழ கத்துக்கோ என் செல்வமே. யார் உன்கிட்ட வந்தாலும் யார் உன்னை விட்டு விலகி போனாலும் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன்னா உன் அப்பன் முருகன் நான் எப்போதும் உன் கூட தானே இருக்கேன். உனக்கு எது தேவை, எது உன்னுடைய சரியானதாக இருக்கும்னு எல்லாத்தையும் நான் உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமாக உனக்கு கொடுக்கப்பட்டது என்பதை கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. நீ எதையோ தேடல்ல தொடங்கி தேடி தேடியே உன் வாழ்க்கையை முடிச்சுக்குவ போலகுது. உன் வாழ்க்கை முடியும் வரை உனக்கு ஒரு புதிராகவே இருக்கிறதா? முதல்ல வாழ்க்கையை ரசிச்சு அனுபவிச்சு வாழ பழகு. தேடல் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா தேடிக்கிட்டே வாழ்க்கையும் ரசிச்சுக்கிட்டே வாழணும். அதை விட்டுட்டு காசு பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு தவறாக நினைத்து விட வேண்டாம் என் செல்வமே.
வாழ்க்கையை உன் வசப்படுத்தி சந்தோஷமா எல்லா விஷயங்களையும் சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிச்சு வாழ பழகிட்டினா வாழ்க்கை என்பது மிக சந்தோஷமானதாகவும் மனநிறைவுடையதாகவும் உனக்கு மாறி போயிடும். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல உன்னுடைய கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக உன்கிட்ட தங்கும்னு நினைக்கிற? கவலையை விட்டுட்டு வாழ்க்கையை முதல்ல வாழத் தொடங்கு. எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை சந்திச்ச பிறகு இப்போ உனக்குன்னு கொஞ்சம் அடக்கமும் அறிவும் பணிவும் பண்பும் எல்லாமே வந்துடுச்சு. இனிமே கஷ்டம் வந்தா கலங்காம துணிஞ்சு தைரியமா நில்லு. எல்லா நிலைமையையும் உன் அப்பன் முருகன் சீக்கிரமாக மாற்றியமைப்பேன் என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களை மனசுல சுமந்துக்கிட்டு குழப்பத்தோடையே உன் வாழ்க்கையை வாழ்வதை காட்டிலும் ஒரு விஷயத்தை நினைக்கும் போது குழப்பமா இருக்கு, முடிவே தெரிலன்னு உனக்கு தோணும் போது அதை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தெளிவான மனநிலையோடு எதை பத்தியும் சிந்திக்காம இருந்துடு. சிந்திச்சு செயல்படணுன்றது சரிதான். ஆனா சில விஷயங்கள்ல உனக்கு முடிவெடுக்க முடியாமல் போகும்போதும் குழப்பம் அதிகமாக இருக்கும் போதும் அதை பத்தி யோசிக்கிறத நிறுத்திடு. அதை எப்படி எந்த விதத்தில் சரி செய்யணுங்கிறத உன் அப்பன் முருகன் நான் உன் கண்களில் காட்டுவேனேன் செல்வமே. பக்கத்திலே இருக்கிறதுனால அன்பு அதிகமாக போவதும் கிடையாது, தூரமா இருக்கிறவங்களுக்கு உண்மையான அன்பு குறைந்து போவதும் இல்லை. எப்போதுமே இரு மனிதர்களுக்கு இடையேயான அன்பை தீர்மானிப்பது அவர்கள் இருக்கும் இடம் கிடையாது, இதயங்கள் இருக்கக்கூடிய உண்மையான அன்பு தானே. உன் பக்கத்துல இருக்கவங்க உன் மேல அன்பில்லாதவர்களாகவும் உன் மேல அன்புள்ளவர்களும் உன்னை விட்டு தூரமா இருக்கிறதும் எனக்கு தெரியும். ஆனா எங்கிருந்தாலும் அவர்களுக்கு உன் மேல இருக்கக்கூடிய அன்பு குறைய போறதில்ல. நீயும் உன் மீது அன்போடு அக்கறையோடு இருக்கிற மனிதர்களிடம் எப்போதும் பாசத்தோடு நடந்துக்கோ. வாழ்க்கைங்கிறது உனக்கு கொடுக்கப்பட்ட வரமா சாபமாங்கிறது நீ வாழ்வதை பொறுத்துதான் இருக்கிறது என் செல்வமே. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிறையும் குறையும் கலந்துதான் இருக்கும். வாழ்க்கைய அதன் ஓட்டத்திலேயே வாழ பழகிக்கணுமே விட்டுட்டு எனக்கு கிடைச்ச வாழ்க்கையில அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை கண்டு கொண்டே வாழக்கூடாது. உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ ரசிச்சு வாழ ஆரம்பிச்சினா அழகான வாழ்க்கை உனக்கு வசந்தமாக அமைந்துவிடும் என் செல்வமே. ஒவ்வொரு நாளிலுமே நீ தொடங்கும் போது, காலையில எழுந்திருக்கும் போது இன்னைக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு சந்தோஷமா நம்பிக்கையோட தொடங்கணும். அந்த நாளை கொண்டாட்டமா நான் வாழ்வேன்னு எப்போதும் மனசளவுல தைரியமா உறுதியான ஆளாக நீ இரு. ஒவ்வொரு நாளிலும் நீ கொண்டாட்டமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். ஒவ்வொரு நாள்லையும் நடக்கக்கூடிய விஷயங்களை சந்தோஷமா ஏத்துக்கணுங்கிறது தான் நீ கத்துக்க வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை வெளியில போய் தேடுனா யாரும் உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனா உன் மனசுக்குள்ளேயே நீ தேடி நீயாகவே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்ற முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
உன் பக்கத்துல இருக்கவங்களோ அல்லது உன்னை சுத்தி இருக்கவங்களோ உன் சம்பந்தப்பட்ட உறவுகளோ யாரோ ஒருவருடைய குணம் சரியில்லை, உன் குணத்தோட ஒத்து வரவில்லை என்று தெரிந்தால் உடனே அவங்கள விட்டு நீ ஒதுங்கி நிற்கிறது தான் நல்லது. இல்லைன்னா அவங்க தல தரத்துக்கு நீயும் இறங்கி தாழ்ந்து போய் அவர்களுக்கு சமமாக பேச வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். எப்போதுமே உன் குணத்தளவுல மனசளவுல பெரிய ஆளா இருக்கிற நீனு யாருடைய தரத்திற்கும் இறங்கி தாழ்ந்து போய்விட வேணாம். நீ நல்ல பிள்ளை, எல்லாருக்கும் நல்லது செய்யற பிள்ளை. அப்படி இருக்கும்போது வேறு யாரையும் பார்த்து கெட்ட விஷயங்களை கத்துக்க வேணாம் என் செல்வமே. வாழ்க்கையில நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போவது போலவே நீ எதிர்பார்க்காத பல விஷயங்களும் நடக்கும். இதுதானே வாழ்க்கையின் சூட்சும ரகசியம். நினைக்கிறது நடக்காது, ஆனா நினைக்காதது திடீர்னு நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். இதைத்தான் நீ புரிந்து கொள்ளணும்னு நான் சொல்றேன். வாழ்க்கையில நீ எப்படி நினைச்சது நடக்காம இருக்குதோ அதே போல நீ நினைக்காத நீ எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் நடந்து உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றும் என நம்பிக்கை கொள். உனக்கு எது சரியோ, உன் வாழ்க்கைக்கு எது சரிந்ததோ அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி செய்வேன். வாழ்க்கையின் இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். புரிஞ்சு காட்டி உன் வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ்வதற்கு கத்துக்கவே முடியாது என் செல்வமே. மனசுல எந்த கவலையும் இல்லாமல் சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியே இல்லை இவங்களை பார்த்தா சிரிக்கணுன்ற சிரிப்புக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது தானே. வலியோ வேதனையோ பிரச்சனையோ கஷ்டமோ எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கோ. ஏன்னா எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது உன்னை இன்னும் வலிமையுள்ள ஆளாக மாற்றும். ஆம் என் செல்வமே, ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன். மனிதனுக்கு மனசுல கஷ்டமும் கவலையும் இருக்கதான் செய்யும். ஆனா அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காம என்னதான் நடக்குது, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்ற எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை சிரித்து கொண்டே கடந்து போக தயாராகு. உன்னை எழுந்து நிற்கச் செய்வதும் கீழே விழுகச் செய்வதும் உன்னுடைய எண்ணங்கள் தான். உன்னுடைய எண்ணங்கள் தைரியமாகவும் சரியானதாகவும் உரமானதாகவும் இருந்தால் நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கீழே எழுந்து விழுந்தாலும் சரி, விழுந்து எழுந்தாலும் சரி, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு உன்னால தைரியமாக நின்று ஜெயிக்க முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கை பயணத்தை நீ சந்தோஷமா வாழணும், நிம்மதியா வாழணும்னு நினைச்சீன்னா எப்பவுமே உன் மனசை அமைதியா வச்சுக்கோ. இந்த உலகத்துல ஆயிரம் விஷயங்கள் நடக்கதான் செய்யும். எல்லாத்தையும் யோசிச்சு மனசை குழப்பிக்க வேணாம். உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் நிச்சயமாக இன்று நடத்தி முடிப்பேன்.